வணக்கம் மக்களே, welcome to Thangamana Veedu. நான் உங்கள் எஸ்என். இந்த வீடியோவில் ஒரு அருமையான 2 BHK வீடை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம ஷோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். மக்களே, நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு அருமையான சூப்பரான 2 BHK வீடுங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பம்பட்டி பிரிவிலேருந்து பாப்பம்பட்டி போகிற வழியில் ஒரு செமி கேட்டட் கம்யூனிட்டி ஏரியாவில், சேஃப் அண்ட் செக்யூர்டான ஏரியாவில், சுற்றி நிறைய வீடு இருக்கிற ஏரியாவில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியே மெயின் டோர் வச்சு சூப்பரான எலிவேஷன் ஒர்க் கொடுத்து, அதுக்கு லைட் அண்ட் டார்க் கலரில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து, நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டல் கேட்டும் ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக இந்த வீட்டை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் ஆஹா, எவ்வளோ பெரிய கார் பார்க்கிங் பாருங்கள். 16க்கு 11ன்ற சைஸில் நல்ல பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இந்த பார்க்கிங்கோட ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சர்க்கிள் டிசைனில் ஒரு heavy duty parking tiles fix பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பார்க்கிங் ஏரியாலேயே போரும் சம்பும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்கோட சீலிங்கில் நிறைய ஸ்பாட் லைட் ஃபிக்ஸ் பண்ணி, கலர்ஃபுல்லான ஸ்பாட் லைட் ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த பார்க்கிங் ஏரியாவோட ஃப்ரண்ட் சைட் வாலில் ரூஃப் டாப் வர பார்த்தீங்கன்னா ஒரு செக்குடு டிசைனில் செராமிக் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட மெயின் டோர் கிழக்கு பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான டிசைனில் ஒரு ஸ்ட்ராங்கான டீக்குட்டில் ஒரு மெயின் டோர் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே போகிற ஸ்டெப்ஸுக்கு கிரானைட்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் நல்ல ஸ்பேசியஸான லிவிங் ஹாலுங்க. 21க்கு 10ன்ற சைஸில் நல்ல நீளமான லிவிங் ஹாலாக கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக 2 உட்டன் விண்டோ சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஹாலோட ஒன் சைட் வாலில் டார்க் எல்லோ கலர் பெயிண்டிங் ஒர்க்கும், மற்ற சைடு எல்லா வாலுக்குமே லைட் கலரில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்தும், சீலிங்கில் நிறைய ஸ்பாட்லைட் ஃபிக்ஸ் பண்ணி இந்த லிவிங் ஹாலை ஒரு பியூட்டிஃபுல்லாக காமிச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா. 10க்கு 8ன்ற சைஸில் நல்ல ஸ்பேசியஸான கிச்சன் ஏரியா கொடுத்துருக்காங்க. கிச்சனோட ஃப்ளோரிங்க்கு கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனோட கவுண்டர் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து அதுக்கு பிளாக் கலரில் கிரானைட் கல் ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் சிங்க்கும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கிச்சனோட கவுண்டர் டாப் மேலே இருக்கிற வாலுக்கு ரூஃப் டாப் வர ஒரு பீஸ்ஃபுல்லான கிளாசிஃபை செராமிக் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக பார்த்தீங்கன்னா கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி ரூஃப் டாப்பில் லாஃப்ட் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக வுட்டில் ரெடி பண்ண 3 விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. கிச்சனோட அவுட் சைடில் வாஷ் பேஷனும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
இப்போ நம்ம பார்க்குறது இந்த லிவிங் ஹாலில் இருக்கிற ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோருக்கு flush type wooden door ready பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ன்ற சைஸில் நல்லா ஸ்பேசியஸான பெட்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட ஒன் சைட் வாலில் டார்க் க்ரீன் கலரில் பெயிண்டிங்கும் அதர் சைட் வாலில் லைட் கலர் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து செம்மையாக காமிச்சிருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக 2 உட்டன் விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட ஃப்ளோரிங்க்கு சூப்பரான டிசைனில் கிளாசிஃபை வெர்டிஃபை டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் ஒன்று இருக்குங்க. இந்த பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 6ன்ற சைஸில் நல்ல ஸ்பேசியஸான பாத்ரூம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமோட ஃப்ளோரிங்க்கு மேட் ஃபினிஷ் ஃப்ளோரிங் டைல்ஸும் சைடில் வர வாலுக்கு லிண்டன் லெவலில் கிளாசிஃபை செராமிக் டைல்ஸும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ், அக்சசரிஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். 10க்கு 10ன்ற சைஸில் ஒரு கிட்ஸ் பெட்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட ஃப்ளோரிங்க்கு கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட ஒன் சைட் வாரில் ஆரஞ்சு கலர் பெயிண்டிங் ஒர்க்கும் மற்ற சைடு எல்லாமே லைட் கலர் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த பெட்ரூமோட நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ஒரு உட்டன் விண்டோவும் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக லாஃப்ட் ஏரியாவும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மக்களே, இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு 3.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட அவுட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதை இந்தியன் ஸ்டைலில் ரெடி பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த பாத்ரூமோட ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி செம்மையாக காமிச்சிருக்காங்க. இந்த வீட்டை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடு அமைஞ்சிருக்குங்க. இது சேஃப் அண்ட் செக்யூர்டான ஏரியாவில் எல்லா ஃபெசிலிட்டிஸும் அமைஞ்ச ஒரு அருமையான ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேங்க. இந்த வீட்டை லேண்ட் வித் கன்ஸ்ட்ரக்ஷனோடு சேர்த்து 53 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஜஸ்ட் லிட்ரல் நெகோசியபிள் இருக்குங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends.